இந்த வீடியோவில் நம்ம எப்படி நம்ம வாக்காளர் படிவத்தை ஈஸியாக நிரப்பலாம் அப்படிங்கக்கூடிய தகவலை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இது சம்பந்தமாக சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருக்குது. ரொம்ப எளிமையாக நீங்கள் இதை வந்து பண்ணிடலாம். நான் தெளிவாக ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். எல்லாருமே இந்த ஃபார்மை வாங்கக்கூடிய அனைவருமே முதல் கட்டமாக இந்த தகவலை வந்து ஃபில் பண்ணணும். முதல் 9 கேள்விகள், இந்த 9 கேள்விகளுக்கு நீங்கள் ஃபில் பண்ணுறது அவசியம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம்னு பிரியுது பாருங்க. இதை நீங்கள் வந்து தகவல் இருக்கிறதை பொறுத்து யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல என்ன பண்ணோம், இந்த 9 தான் பண்ணோம். இந்த 9ம் எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம்தான். என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேள்வியே பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. உங்களுடைய பிறந்த தேதியை குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் எண். ஆதார் எண்ணுனா இப்போ ஆதார் கார்டு எடுத்தீங்கன்னா அதில் எண் இருக்கும், அந்த எண்ணை எழுதிக்கோங்க. அடுத்தது கைபேசி எண், உங்களுடைய ஃபோன் நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலாவது தந்தையுடைய பெயர் அல்லது பாதுகாவலர் பெயர்னு இருக்கும். நீங்கள் உங்களுடைய இப்போதைய ஓட்டர் ஐடி எடுங்க, அதில் நீங்கள் வந்து குறிப்பிட்டிருப்பீங்க தந்தையுடைய பெயரை, அதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. ஏன்னா எல்லாருடைய ஓட்டர் ஐடியிலையும் இந்த தகவல் இருக்கும், அதனால அதை பார்த்து எழுதிக்கோங்க. உங்கள் தந்தை இருந்தாலும் சரி, இல்லை அவர் இல்லை இறந்துட்டாரு அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த இடத்துல தந்தையுடைய பெயரை குறிப்பிட தான் செய்யணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தந்தையுடைய வாக்காளர் அட்டை எண். இப்போ உங்களிடத்துல தந்தையுடைய வாக்காளர் அட்டை இப்போ என்ன இருக்குதோ அதை எடுத்து எழுதலாம். இல்லை என் தந்தையே இறந்துட்டாங்க அப்படின்றாலும் அவங்க கடைசியாக இறக்கும் போது ஒரு வாக்காளர் அட்டை வந்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த வாக்காளர் அட்டையில இருக்கக்கூடிய எண்ணை எழுதலாம். அதாவது வந்து தந்தை வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருப்பாங்க, போன மாதம் இறந்துருப்பாங்க, அது எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் கடைசியாக அவங்க வச்சிருந்த வாக்காளர் அட்டை இருக்குல்ல, அந்த எண்ணை குறிப்பிடுறது இந்த இடத்துல குறிப்பிடணும். ஓகேங்களா? அப்போ இருந்தாலும் இல்லாட்டினாலும் குறிப்பிடணும் அப்படிங்கிறது மட்டும் அவசியம்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தாயாரின் பெயர். தாயாரின் பெயர் என்னவோ அந்த பெயரை குறிப்பிடுங்க. தாயார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்க குறிப்பிடணும். அதுக்கப்புறம் தாயாருடைய அட்டை எண் கேட்குறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் தாயாருடைய அட்டை எண் கேட்குறாங்க பாருங்க. அதுவும் உங்க தாயார் கடைசியாக பயன்படுத்திய, அதாவது உயிரோடு இருக்கும்போது பயன்படுத்தி அந்த வாக்காளர் அட்டையுடைய எண்ணை கொடுங்க. இல்லை என்னுடைய தாயார் இப்போ உயிரோட தான் இருக்கிறாங்கன்னா இப்போ அவங்க என்ன வச்சிருக்காங்களோ. அடுத்தது தாயாருடைய வாக்காளர் அட்டை எண்ணு. இந்த எண்ணில் வந்து தாயார் உயிரோடு இருக்காங்க, உங்களுக்கு அவங்களுடைய வாக்காளர் அட்டை இருக்குன்னா அதை எடுத்து அதில் இருக்கிற எண்ணை குறிப்பிடுங்க. எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டை தான். இல்லை தாயார் இறந்துட்டாங்க அப்படின்னா கடைசியாக அவங்க எதை பயன்படுத்தினாங்களோ அந்த வாக்காளர் அட்டையுடைய எண்ணை குறிப்பிடலாம். இல்லாட்டினா நீங்கள் விட்டுறலாம். இந்த இடத்துல பிராக்கெட்ல இருப்பின்னு போட்டிருக்குல்ல, அது என்ன இருப்பின்னா வாக்காளர் அட்டை இருப்பின் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் இதை வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தாயார் இருப்பின் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தாயார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்க குறிப்பிடுவது தான் சிறந்தது. அடுத்தது துணைவியரின் பெயர் அப்படின்னா நீங்க திருமணமானவங்களா இருந்தா கணவன் மனைவி பெயரை வந்து இந்த இடத்துல நம்ம எழுதணும். அதுக்கப்புறம் துணைவியரின் வாக்காளர் அட்டை எண். அதே மாதிரி வந்து கணவருடையதோ இல்லை மனைவியுடையதோ வாக்காளர் அட்டையை எடுத்து அதனுடைய எண் எழுதிக்கணும். நீங்கள் கணவராக இருந்தால் மனைவி இதை எழுதுங்க, மனைவியாக இருந்தால் கணவருடையதை எழுதணும். அவங்க இறந்திருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் சரி, அவங்களுடைய கடைசியாக என்ன யூஸ் பண்ணாங்களோ அதை எடுத்து எழுதிடணும். அதுதான் அவசியம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முதல் கட்டத்தை எல்லாருமே ஃபில் பண்ணிடலாம். அட்டை எண் தெரியாட்டினா மட்டும், அதாவது இந்த கடைசி 3 கேள்வி இருக்கு பாருங்க, தாயாரின் வாக்காளர் அட்டை எண் இருப்பின் அப்படின்ற அந்த இருப்பின் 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 3 இருப்பின் வருது பாருங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சா ஃபில் பண்ணுங்க. அதே மாதிரி துணைவியார் உங்களுக்கு வந்து திருமணம் ஆயிருந்தா ஃபில் பண்ணலாம், இல்லாட்டினா அந்த இடத்துல நீங்க காலியாக விட்டுறலாம். மற்றபடி இந்த மேலே இருக்கக்கூடிய அத்தனை கேள்வியுமே நீங்க பதில் சொல்ல முடியும். குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் 6 கேள்விக்கும் எல்லாரும் பதில் சொல்லிடுறது அவசியமா இருக்குது. இதை முடிச்சுக்கோங்க. இப்போ இது முதல் கட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்து இரண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் பார்க்க போறோம். கீழே போறோம் பாருங்க. ரெண்டாம் கட்டம், மூணாம் கட்டம், இது 2, இது 3. இது நம்ம ரெண்டுலேயுமே என்ன கொடுக்க போறோம்னா, இந்த ரெண்டுமே பழைய இன்ஃபர்மேஷனை கொடுக்க போறோம். பழசுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, SIR 2002லேருந்து 2005 எடுத்தாங்கல்ல, அந்த சமயத்தில் இருந்த தகவலை நீங்கள் கொடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 2002லேருந்து 2005 இருந்த தகவலை தான் நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். அதில் ஒன்று வந்து நம்மளோடது கொடுப்போம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தந்தையுடையது கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாம் ரெண்டாவது கட்டம். இந்த ரெண்டாவது கட்டத்தை யார் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் 1987க்கு முன்னாடி பிறந்திருக்கீங்களோ அவங்க தான் இதை கொடுப்பீங்க. மிச்சவங்கெல்லாம் இதை கொடுக்க மாட்டீங்க. தோராயமாக நம்ம சொல்லணும்னா உங்களுக்கு 38 வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 38 வயசுக்கும் கீழே இருக்கிறீங்க, 33, 35, 25, 28 இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபில் பண்ணாதீங்க. இதை தொடவே தொடாமல் விட்டுருங்க, அவ்வளோதான். இன்னொன்று சொல்லணும்னா நீங்கள் வந்து SIR 2002லேருந்து 2005 இருக்குது பாருங்க, அந்த காலகட்டத்தில் அந்த SIRல நீங்கள் வந்திருந்தாதான் இதை ஃபில் பண்ணுவீங்க. அந்த SIRல யார் வருவா? 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க தான் வருவாங்க. அப்போ நீங்கள் வருஷ கணக்கு பார்த்தோம்னா 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களா இருக்கணும். ரெண்டாவது அந்த SIRல நீங்கள் வந்து வந்திருக்கணும். அப்போ அந்த SIRல வந்தவங்களா இருந்து 1987 தாண்டினவங்களா இருந்தால் மட்டும்தான், 1987க்கு முன்னாடி பிறந்திருந்தா மட்டும்தான் உங்களால் இதை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நான் வந்து 1987க்கு முன்னாடி தான் பிறந்திருக்கேன், ஆனால் SIR 2002 என்னுடைய பேரே இல்லை, நான் அந்த சமயத்தில் ஓட்டரே வந்து அப்ளை பண்ணல அப்படின்னா நான் என்ன பண்ண முடியாது, இதை பண்ண முடியாது. எனக்கு வயசே இருந்தாலும் நான் அப்போ அப்ளை பண்ணலைன்னா நம்ம இப்போ என்ன பண்ண முடியாது, இங்கே வந்து ஃபில் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் இதை யார் ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்போ இதை ஃபில் பண்ணக்கூடியவங்க வந்து உங்களுடைய பழைய SIR உடைய ஓட்டர் ஐடியை எடுத்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி கிடையாது, பழசு. பழசு தான் இந்த இடத்துல முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம்னு போட்டிருக்காங்க. அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஓட்டர் ஐடியை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதை எப்படி தேடணும் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அந்த அட்டையை எடுத்தீங்கன்னாவே போதும், அந்த அட்டையிலேயே இங்கே கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் இருக்கும். வாக்காளரின் பெயர் அப்படின்னா அந்த அட்டையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர். ஏன் அந்த அட்டையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர்னு சொல்கிறேன்னா, நீங்கள் மேலே இந்த முதல் கட்டத்தில் எழுதியிருக்கக்கூடிய பெயரில் கூட இப்போ இருக்கக்கூடிய அட்டையிலேருந்து தான் எழுதியிருப்பீங்க. ஒருவேளை ஏன் வந்து அட்டையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒருவேளை அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்திருக்கலாம் அந்த அட்டையில். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அட்டையில் திருத்திருப்பீங்க, ஆனால் கடந்த அட்டையில் திருத்தி இருக்க மாட்டீங்க. அப்போ அந்த கடந்த அட்டையில் இருக்கக்கூடியதை திருத்தாதது தான் இதில் எழுதணும். அதாவது தப்பு இருந்து நம்ம திருத்தி புதுசு வந்துருச்சுன்னா அந்த புதுசை வந்து எழுதலாம். ஆனால் உங்களுக்கு புரியுதா? அப்படின்னா அந்த வாக்காளர் அட்டையில் என்ன இருக்குதோ அதை தான் இந்த இடத்துல எழுதணும். அதை எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு அதை பற்றிய தகவல் அவங்க பார்க்கும்போது கரெக்டாக கிடைக்கும். அப்போ அந்த அட்டையில் இருக்கக்கூடிய பெயரை அப்படியே எழுதிக்கோங்க. அந்த அட்டையில் இருக்கக்கூடிய எண் எழுதிக்கோங்க. இந்த எண் வேற, நம்ம முதல் கட்டத்தில் எழுதியிருக்கக்கூடிய எண் வேற. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய எண்ணும் கடந்த தடவை 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எண்ணும் வேறையா இருக்கும். அதனால வாக்காளர் அட்டையுடைய எண் வந்து அதில் என்ன இருக்கோ அதை பார்த்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உறவினருடைய பெயர்னா நாம் தந்தையுடைய பேர் தான் பெரும்பாலும் எல்லாரும் போட்டிருப்பாங்க. சிலர் தாயாருடைய பேர் போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அட்டையில் என்ன எழுதியிருக்கோமோ அதை பார்த்து எழுதிக்கோங்க. அப்புறம் அவங்க நமக்கு என்ன உறவு முறைன்னு எழுதிக்கணும். நான் வந்து தந்தையுடையதாக எழுதியிருந்தேன்னா இந்த இடத்துல தந்தைன்னு போடணும். அதுக்கப்புறம் மாவட்டம் மாநிலம். இப்போ எழுதக்கூடாது என்ன மாவட்டம் மாநிலம்ட்டு. 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாவட்டம் மாநிலம்ங்கிறது தான் நீங்கள் இந்த இடத்துல குறிப்பிடணும். ஒருவேளை 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வேற ஊரில் இருந்திருக்கலாம், இப்போ நீங்கள் வேற ஊரில் இருக்கலாம். அதனால வந்து எல்லாம் பார்த்து அப்போ எந்த ஊரில் இருந்தீங்களோ அதை குறிப்பிடணும். ஒருவேளை ஊர் நான் மாறல இருந்தாலும் இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஸ்டேட் அதிகமாக இருக்குது. அதனாலேயும் உங்களுக்கு மாவட்டம் மாநிலம்லாம் மாறும். அதனால் அதை பார்த்து கரெக்டாக அப்போ என்ன இருந்துச்சோ அதை தான் எழுதணும். இப்போ இருக்கிற தகவலை எழுதாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்தைய அப்படின்னு கொடுத்துருக்கனால பழசை தான் நம்ம எழுதணும். அப்புறம் சட்டமன்ற தொகுதியுடைய பெயர் என்ன, அதோடைய எண் என்ன, அதோடைய பாகம் என்னென்ன, அதோடைய வரிசை என்னென்ன, எல்லாமே அந்த அட்டையிலேயே இருக்கும். அந்த அட்டையை பார்த்து எழுதிக்கணும். இப்போ உங்களுக்கு அந்த முந்தைய திருத்தம் யாரெல்லாம் வந்திருப்போமோ 2002லேருந்து 2005 வரையும் அவங்க அதில் இருக்கக்கூடிய தகவலை இந்த இடத்துல பண்ணணும். இல்லைப்பா நான் அப்போ வந்து இல்லவே இல்லை, எனக்கு அப்போ வந்து வயசு அப்படி இல்லை, 18 வயசு அப்போ எனக்கு தாண்டவே இல்லை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் லிஸ்ட்டில் நான் அப்போ வரலைன்னா நான் இதை பண்ண தேவையில்லை, இதை அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு இப்போ மூணாவதுக்கு போகிறோம். இந்த மூணாவது வந்து இதை பண்ணாதவங்க கம்பல்சரியாக பண்ணணும். இதை பண்ணிட்டேன், நானே வந்து 2002ல் இருந்திருக்கேன், என்னுடைய இன்ஃபர்மேஷனே நான் கொடுத்துட்டேன்னா இதை நம்ம பண்ணலாலும் பண்ணலாம், பண்ணாட்டினாலும் விட்டுறலாம். இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பண்ணலான்னு சிலர் சொல்கிறாங்க, பண்ணாட்டினா பரவாயில்லன்னு சிலர் சொல்கிறாங்க. அப்படி பண்ணுனா நீங்கள் என்ன பண்ணுனா, இந்த இடத்துல உறவினர் பேருன்னு நீங்கள் உங்கள் தந்தை தானே போட்டிருப்பீங்க. அந்த உறவினர் யார், தந்தை பெயர் போட்டிருக்கீங்களா, அவருடைய அட்டை டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த இடத்துல எழுதணும்.
இந்த இடத்துல நீங்கள் எழுதுனதை தான் இந்த இடத்துல எழுதணும். அதனால எழுதுனா நீங்கள் இப்படி தான் எழுதணும். ஒருவேளை நீங்கள் எழுதலை, என்னோடதை நான் கொடுத்துட்டேன் அதுவே போதும்னு விட்டுட்டா கூட விட்டுருங்க. ஆனால் இந்த இடத்துல எழுதக்கூடியது இங்கே இருக்கிற உறவினருடைய பேர் இருக்குல்ல, இப்போ உங்கள் தந்தை பேர்னா அந்த தந்தை பேருடைய டீட்டெயில்ஸை தான் நம்ம இந்த இடத்துல மூணாவது கட்டத்தில் கொடுப்போம். சரிங்களா? சரி, இப்போ இந்த மூணாவது கட்டம் வந்து நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஃபில் பண்ணுறோம்னு வைங்க, பண்ணுறோமோ அவங்க தகவலை தான் கொடுக்க போகிறோம். அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்னுடைய உறவினர் யார்? என் தந்தையை எடுக்கலாம், அப்படி இல்லாட்டினா என் தாயை எடுக்கலாம், இல்லாட்டினா தாத்தா பாட்டி எடுக்கலாம்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லாட்டினா கணவன் மனைவியை வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம முக்கியமானவங்க யாராவது தான் எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காலம் ஃபில் பண்ணாதவங்க இப்படி எடுப்பாங்க. ரெண்டாவது காலம் ஃபில் பண்ணவங்க இந்த உறவினர் பேர் யார் எழுதியிருக்காங்களோ அவங்களத மட்டும் தான் இருக்கணும். நீங்கள் இந்த இடத்துல தந்தைன்னு எழுதிட்டு தாயாருடைய இன்ஃபர்மேஷன் கொடுக்காதீங்க. தந்தை பெயர் எழுதியிருந்தா இந்த இடத்துல நீங்கள் தந்தையோட இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்கணும். ஆனால் நான் இந்த இடத்த நான் ஃபில் பண்ணவே இல்லை, நான் 2002லேயே இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நான் என் தந்தை இது கொடுக்கறது சிறந்தது. அப்படி இல்லாட்டினா தாயாருது, தாத்தாது, பாட்டி இது, கணவன்து, மனைவி இதுன்னு யார் வேணால் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த 6 பேத்துக்குள்ள மட்டும் கொடுக்கறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ தகவல் அதே தான். இப்போ என்ன பண்ணு, பெயர்ன்னு இருக்கு. யாருடைய பெயர்? அதாவது இது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், முந்தைய தீவிரத்தின் உறவினர் பெயர்னு இருக்கும். அப்போ இப்போ என் தந்தையுடைய இன்ஃபர்மேஷனை நான் கொடுக்குறேன் அப்படின்னா என் தந்தையுடைய SIR 2002லேருந்து 25 அந்த காலகட்டத்துடைய வாக்காளர் அட்டையை எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அவருடைய பெயரை நான் எழுதுறேன். அதில் இருக்கக்கூடிய அவருடைய பெயரை எழுதுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை எண். அட்டை எண் வந்து பார்க்கும்போது அந்த அட்டையில இருந்த எண்ணை தான் நான் எழுதணும். ஒருவேளை நிறைய அட்டைக்கு வந்து எண்ணே இருக்காது, விட்டுறலாம். இல்லாட்டினா நீங்கள் விட்டுறலாம். அடுத்தது உறவினரின் பெயர்னா அவருக்கு, என் தந்தைக்கு உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அட்டையில யாரையாவது குறிப்பிட்டிருப்பாரு. முக்கியமா அவருடைய தந்தையை தான் அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அந்த பெயரை நான் எழுதிக்கிறேன் அப்படின்னா என் தாத்தாவுடைய பெயர்னு அர்த்தம். அடுத்தது உறவு முறை. யாருக்கு உறவு முறை? உங்க தந்தைக்கு என்ன உறவு முறை அப்படின்னு எழுதணும். உங்களுக்குன்னு எழுதக்கூடாது. உங்களுக்குன்னு எழுதுனா தாத்தான்னு எழுதுவீங்க. ஆனா உங்க தந்தைக்குன்னு எழுதும் போது என்னவா இருக்கும்? அப்பான்னு எழுதுவீங்க. அதனால உங்க தந்தைக்கு அவர் என்ன உறவு முறைன்னு எழுதிக்கணும். அடுத்தது மாவட்டம், மாநிலம், அதுக்கப்புறம் சட்டமன்ற தொகுதி பெயர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அட்டையில இருக்கிறத பார்த்து எழுதுங்க. இப்போ மாறி இருக்கலாம் இதெல்லாம், ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்திருக்கலாம். அதனால அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை அப்படியே எழுதுறீங்க. பாகம் எண், வரிசை எண் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த SIR 2002லேருந்து 2005 வரையும் இருந்த அட்டையை பார்த்து தான் நம்ம இந்த ரெண்டாவது அண்டு மூணாவது பெட்டியை நம்ம ஃபில் பண்ணுறோம். முடிச்சதுக்கு பிறகு கடைசியாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையெழுத்து போடுறோம். மேலே கையெழுத்து போடுறோம். கையெழுத்து போடும் போது நாம் இப்போ இந்த ஃபார்ம் என்னோடதுன்னா நான் கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம். இல்லை இது இந்த ஃபார்ம் என் அம்மாவோடது, நான் தான் வந்து எழுதி கொடுக்குறேன் அப்படின்னா நான் கையெழுத்து போட்டுட்டு நான் இந்த ஃபார்முக்கு யார் அப்படின்னு எழுதணும். அதாவது இது வந்து என் தாயாருடைய ஃபார்ம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல குறிப்பிடணும். நான் வந்து அவங்களுக்கு மகள் அப்படிங்கிறதை குறிப்பிட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் போட்டுட்டு என்ன பண்ணிடலாம், ஒப்படைச்சிடலாம். அதே மாதிரி சப்போஸ் உங்களுக்கு இந்த 2002லேருந்து 2005 SIR உடைய இன்ஃபர்மேஷன் எங்கிட்ட அந்த அட்டையே இல்லை, என் தந்தையுடைய இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்கணும், ஆனால் அட்டை இல்லை அப்படின்றா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஃபார்மை பின்னாடி திருப்புனீங்கன்னா ரெண்டாவது லைன்லேயே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்மை பின்னாடி திருப்பி பார்த்தா ரெண்டாவது லைனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை வந்து கூகுளில் எழுதுனீங்கன்னா கொடுத்தீங்கன்னா சர்ச் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சர்ச் பண்ணி SIR 2002 தகவலை எடுத்துக்கலாம். எடுத்து இந்த இடத்துல வந்து பதிவிட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய சந்தேகங்களுக்கான பதில்களையும் நம்ம தொடர்ச்சியாக வீடியோவில் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்கெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இறந்து போன பெற்றோருடைய தகவலை எப்படி கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதையெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.